இதில் இருக்கிற வீடுகளோட நிறத்தை பாருங்கள், எல்லாம் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா? அதால் தானே இந்த இல்டு இருந்தால் இதுலேயும் இருக்குது பாருங்கள், வெள்ளையாக இருக்குது. அதனால் அப்படியே இந்த இடத்துல இல்டு லேன்ற இடத்த வந்து ரே லா பிளான்ச்ன்னு சொல்கிறதா ஏண்டா வெள்ளை. இந்த இதுலேயும் பார்த்தீங்களா கூட வந்து வெள்ளையும் ஜன்னல்கள் வந்து பச்சையாக இருக்குமா. மற்றது அந்த இல்டு ரே என்ற இடத்துல தான் இப்போ வந்து ஒரு அங்கே வந்து உப்பு செய்கிற இடம் இருந்து க இருந்தது, ஒரு சிறு இடம். அதைத்தான் பார்க்க போன நேரத்தில் தான் இதை எடுத்தது பாருங்கள். இந்த இதில் இப்போ காட்டியிருக்கிற செல் ஃபாண்டு இல்டு ரே என்று கிடக்கு. இந்த போ இது வந்து நீங்கள் கடவுளியை பார்த்தா தெரியும், இதில் இருக்கும். நான் அங்கேருந்து வரைக்கும் வேண்டியன்னு வந்தது தான் உங்களுக்கு படம் எடுத்து இதில் போட்டிருக்கேன். இது அங்கே பார்த்த இடத்தை தான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதை நீங்களும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் பார்த்ததை உங்களுக்கு அறிய தருகிறோம். நல்ல இடமா இருந்தது. நடந்து எல்லா இடமும் பார்த்த இடம் இது அந்த இல்லறை. இதுக்கு க கடற்கரைக்கு போன பிறகு பார்த்த இடங்கள்தான் இந்த இடங்கள். நன்றி, வணக்கம்.